அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம Dhanushya blue metals M sand P sand யூனிட்டில் இன்றைக்கி நாம் யூனிட் சைட்டில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த சைட்டில் ஒரு புறம் நம்ம பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு க்ரீனரிஷாக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து இயற்கை சூழ்நிலைகளோட கவர்மெண்ட்டோட நார்ம்ஸை ஃபாலோ பண்ணி இவங்க அழகாக எம் சாண்ட், பி சாண்ட் மற்றும் இந்த தனுஷியா ப்ளூ மெட்டல்ஸ் யூனிட்டில் என்னென்னலாம் இந்த சைட்டில் அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம நேரடியாகவே பார்க்க போகிறோம். எல்லாருமே ம- மணல்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு இங்கே நான் பார்க்கும்பொழுது அவ்வளோ ஒரு தங்கம் மாதிரி ஜொலிப்போடு இருந்துச்சு. இந்த மணல் எல்லாமே தங்கமாக, வைரமாக, முத்தா, பவளமான்னு தெரியல. அந்த அளவுக்கு இந்த மணல் எல்லாமே அவ்வளோ ஒரு குவாலிட்டி, சொல்லப்போனால் பக்காவான ஒரு குவாலிட்டியோட ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரிட்டியோட இந்த அழகாக இந்த Dhanushya blue metals M sand P sand unit at திருநீர்மலையில் சிறப்பான ஒரு முறையில் இங்கே ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருந்துச்சு. Dhanushya Blue Metals is located at Thiruneermalai, Chennai, Tamil Nadu, India. Total area of the company is one point five zero acres with two operating mines and two crushing plants. Combined crushing capacity is three hundred T P H or six thousand T P D. Proved geological reserve of our mines is twenty-five million tons. We are leading suppliers of aggregate products to local customers and also to be abroad. இவங்க லோக்கல் கஸ்டமர்ஸ்க்கும் இவங்க சப்ளையர்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி வெளிநாடுகளுக்கும் இவங்களுடைய மைன்யூட் அந்த பிளானிங்கும் இது எல்லாமே வெளிநாடுகளுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் சென்று கூட இந்த மாதிரி ஒரு பிளான்ஸை அவங்க லொக்கேட் பண்ணி அதே மாதிரி நிறைய பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஐடியாஸும் கொடுத்துட்ருக்குறாங்க. So we have dedicated team of mining and maintenance engineers who work for the dynamic leadership of our chairman, respected Mister Sri A. Dravyaraj sir. சாரோட அவங்களுடைய தலைமையில் நம்மளுடைய சிஇஓ, நம்ம Dhanushya blue metals P sand M sand யூனிட்டோட C E O sir respected Shri Mister A Thiraviyaraj sir, அவங்க தான் இந்த ப்ரொடக்ஷன் யூனிட் சைட்டோட Thiruneermalai Dhanushya blue metals M sand P sand யூனிட்டோட CEO sir தான். சிஇஓ சார் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து அவங்களுடைய கண்ட்ரோலில் எவ்வளோ ஒரு க்ளீனாக, நீட்டாக, ஒரு ப்ரெசன்டபுளாக இந்த ஒரு சைட்டு அவங்க மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வராங்க அப்படின்றது. இங்கே பக்கத்தில் ஒரு தண்ணி இருக்குது. நீங்கள் எதுக்குன்னு ஒரு கேள்வி கேட்கலாம். ஏன்னா இந்த தண்ணி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மணல் கழுவி அதுக்கப்புறமா இந்த இந்த ஒரு ஆப்ரேட்டிங் மிஷின் இருக்கு இல்லையா, இந்த மிஷின் மூலமாக இந்த ம இந்த வந்து இந்த சாண்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த சாண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒட்டவே ஒட்டாது, கையில் வந்து ஒட்டவே ஒட்டாது. அதே மாதிரி தான் தண்ணியிலேருந்து கழுவி வந்தால் கூட இந்த எம்சாண்ட் வந்து கையில் நம்மளுக்கு ஒட்டவே ஒட்டாது. ஸோ இதுக்கு வந்து hundred percent purity, hundred percent quality அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் பியூர், நீங்கள் கோல்டுக்கு எந்த ஒரு வேல்யூஷன் நீங்கள் கொடுப்பீங்களோ அந்த ஒரு வேல்யூஷனை நம்மளுடைய M sand P sand unit at Thiruneermalai Thanushiya blue மெட்டல்ஸ்க்கு நிச்சயமாக நீங்கள் hundred out of hundred marks நீங்கள் கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளுடைய chairman sir respected mister A Thiru mister Thiraviyaraj sir அவங்களுடைய மெயின்டெனன்ஸ், அவங்களுடைய ஒரு முயற்சியினால் உருவானது தான் இந்த Thanushiya blue metals M sand P sand unit. பல போராட்டங்கள், பல கஷ்டங்கள், மேலும் வந்து இந்த ரோடு வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா திருநீர்மலை ரோடு இப்போயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இந்த ரோடு ஃபெசிலிட்டிஸ் வந்து is not at all good for the transportation. ஆனால் ஒரு முப்பது வருஷம் முன்னாடி கூட இங்கே சுற்றி பார்க்கும்போது மலை தெரியும்னு சார் சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு இருட்டு, சரியான ரோடு ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. பல கஷ்டங்கள், போராட்டங்கள், பல கோடிகளில் அவங்க வந்து முதலீடு போட்டு அஞ்சு வருஷம் எந்தவித லாபமும் கிடையாது. போட்ட முதலுக்கும் வட்டியை கட்டிட்டு பல போராட்டங்கள், கஷ்டங்களுக்கு இடையிலையும் அவங்க இடைவிடாத முயற்சி செய்து இன்றைக்கு we are seeing Thanushiya Blue Metals M sand P sand unit as a successful production site. இந்த சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரிக்கு பின்னாடி அவங்களுடைய வலிகளும் வேதனைகளும் முப்பது வருஷங்களுக்கு மேலாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேரியரில் அவங்க சாதிச்சிருக்காங்க. Mister C E O sir respected mister A Thiraviyaraj sir அவங்க சாதிச்சிருக்காங்க. இப்பயும் பாருங்கள், இந்த மணல் இந்த இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்கறது வந்து பீ சாண்டு. ஸோ பூசு வேலைக்கு தனியாக, கட்டட வேலைக்கு தனியாக இந்த யூனிட்டில் எப்படி அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அமேசிங்காக இருந்துச்சு. ஸோ இந்த இடமே வந்து ஒரு it looks like அ ஒரு ஹெவன், சொர்க்கம் மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி நம்மளுக்கு தேவையான எல்லாமே இங்கே கிடைக்கும். நம்மளுடைய வீடோ, நம்மளுடைய கம்பெனியோ, நம்மளுடைய எந்த ஒரு கட்டுமானத்துக்கு தேவையான ஒரு பீ சாண்ட், எம் சாண்ட், மேலும் நிறையா இங்கே வந்து எல்லாமே இவங்க பண்ணிகிட்ருக்காங்க, ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதே மாதிரி மக்கள் ஏன் இவங்களுடைய யூனிட்டில் வந்து இந்த மாதிரி எல்லாமே வந்து வாங்குறாங்க, மக்கள் எதனால் இவங்கள Thanushiya blue metals M sand P sand யூனிட்டை திருநீர்மலையில் இருக்கிறத ஏன் விரும்புகிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கும்பொழுது wide range of items, wide range of items on display, innovative designs by our experts. நாளுக்கு நாள் புதுசு புதுசாக என்ன வருமோ அது எல்லாமே அவங்க டிசைனிங் பண்ணி எக்ஸ்பர்ட்ஸை வச்சு அவங்க கஸ்டமர்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க டே டு டே லைஃப்பில். Satisfying workmanship, no compromise on quality. குவாலிட்டியில் தரத்தில் எந்த விதமான அவங்க காம்ப்ரமைஸுமே பண்ணுறது கிடையாது. தரம் ஒன்றே நிரந்தரம், தரம் ஒன்றே எங்கள் குறிக்கோள் மாதிரி தான் செயல்பட்டுட்டு வராங்க. Humble relationship with clients. Clients வந்து all over Chennai plus Tamil Nadu, ஈவன் இன் அப்ராடில் கூட கிளைண்ட்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க. அப்ராடில் இருக்க கிளைண்ட்ஸ்லாம் எப்படின்னா, இவங்களுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட் இவங்க எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து ஈவன் இன் அப்ராடில் கூட people are so much interested to have such a wonderful unit like this in abroad. இந்த மாதிரி ஒரு யூனிட்டை வந்து நம்ம அப்ராடில் கூட வைக்கணும், அதர் ஸ்டேட்ஸில் வைக்கணும்னு people are getting so much interested because the work designed by this unit is Mister Thiraveraj sir, C E O, கம்பெனியோட சிஇஓ, ப்ரொடக்ஷன் சார் அவங்க தான். அவங்களுடைய யூனிட்ல இந்த மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன், இந்த மாதிரி ஒரு மேனுஃபேக்சரிங், மேலும் இவ்வளோ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரிட்டி, எக்ஸ்பர்ட்ஸ் வச்சு குவாலிட்டி, இந்த மாதிரி எல்லாமே ஏ டு Z சாரோட கண்ட்ரோலில் அவ்வளோ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு வந்து கிளியராக வந்து இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் இந்த ப்ரொடக்ஷன் மேலும் வந்து இந்த சைட்டில் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதே மாதிரி wide distribution network, reasonable prices எல்லாமே வந்து ஒரு சரியான ஒரு விலையில் கொடுத்துட்டு வராங்க. ப்ராம்ப்ட் டெலிவரி, சரியான நேரத்துக்கு அந்த இந்த மணலோ வேறு என்ன அவங்க ஆர்டர் பண்ணுறாங்களோ சரியான நேரத்துக்கு டெலிவரி அவங்களுக்கு போயிடும். Provides maximum utility to user. Industries, என்னென்ன இண்டஸ்ட்ரீஸ்லலாம் இவங்க சர்வ் பண்ணுறாங்கன்னா, we provide an extensive and comprehensive range of plastic packaging solution for various industries such as organizations, institutions, et cetera. Quality policy. We adhere to the strict standards of the quality controls and we carry out quality inspections at every stage of productions. ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் ப்ரொடக்ஷன்ஸ்லையும் இவங்க குவாலிட்டி இன்ஸ்பெக்ஷன்ஸ் பண்ணிட்டுருக்குறாங்க. Being a quality conscious organizations, our main focus lies in offering the best quality range of twenty millimeters, forty millimeters, sixty millimeters, twelve millimeters, six millimeters, dust, W V mix, G S P, M S, M sand, P sand and அதே மாதிரி all protections. Uh, our team, uh, we are backed by the dedicated team of skilled workforce and diligent personnel that helps us to meet the specific requirements of the clients. Our team comprise of the highly talented and experienced employees who give their hundred percent in priority high quality materials. So high quality materials experts கொடுக்குறாங்க. Twenty mm, forty mm, sixty mm, twelve mm, six mm, அப்புறம் dust, W V mix, G S P, M sand, P sand எல்லா விதமான மேனுஃபேக்சரிங்கும் இந்த சைட்டில் நாம் பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அவங்களுடைய இன்ஸ்பெக்ஷன்ஸ், அவங்களுடைய கவனமான ஒரு பாதுகாப்பு முறையில் இந்த குவாலிட்டியான இந்த எல்லாமே இங்கே ப்ரொடக்ஷன்ஸ் நடந்துட்டு இருந்தது. ஸோ எங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கு ஒரு பெஸ்ட்டை நாங்கள் கொடுக்கணுன்றது மட்டும்தான் எங்களுடைய மெயின் ஃபோக்கஸ் அப்படின்றத sir C E O Mister Thiraveraj sir நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க.
இவங்களுடைய எதிர்கால கனவுகளும் இப்போ அவங்க சாதிச்சிருக்கிற சாதனைகளும் நம்ம பார்த்தோம்னா, vision and mission to be our respective service provider and maintaining strong customer relationship, to have the strong customer bond, commitment towards work, respect for employees, product innovation. இவங்களை நம்ம பார்த்தோன்னா இவங்க எல்லாருமே கிளைண்ட்ஸு. கிளைண்ட்ஸ் வந்து தொடர்ந்து இவங்க வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இவங்க தொடர்ந்து வந்துட்டுருக்கிறேன், இந்த யூனிட்டுக்கு நான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாம் சைட்டை விசிட் பண்ணும்போது சார் இவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட நம்ம விசாரிச்சிருந்தோம். சார் இந்த யூனிட் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் சொ கேட்கும்போது நம்ம அவங்கக்கிட்ட அவங்க சொன்னாங்க, எங்கள் எல்லாருக்குமே அவங்க முதல்ல சிரித்தாங்க. அவங்க சிரிக்கும் போதே எனக்கு அவங்களுடைய மன நிறைவு, அவங்களுடைய சந்தோஷன்றது எனக்கு புரிஞ்சிச்சு. அவங்க மிக சந்தோஷத்தோட எங்கே இருந்தாலும் நாங்கள் இங்கே தான் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி நாங்கள் எம் சாண்ட் பி சாண்ட் மற்ற எங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுமோ நாங்கள் இந்த ப்ரொடக்ஷன் இந்த சைட்டில் தான் நம்ம மேனுஃபேக்சரிங் சைட்டில் தான் நாங்கள் வந்து வாங்குவோம். ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி மிஸ்டர் தேவ திரவியராஜ் சார் அவரை பற்றி சொல்லணும்னா தங்கமானவங்க. அவங்களுடைய ப்ரொடக்ஷன்ஸ்லாம் அவங்களுடைய கண்ட்ரோலில் இந்த யூனிட் இருக்கும்போது நாங்கள் தொடர்ந்து இங்கே தான் நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி சில பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்கள் அப்பா காலத்துலேருந்து அதே மாதிரி இப்போ எங்களுடைய அடுத்த தலைமுறைகளும் நாங்கள் இங்கேயே தான் நாங்கள் எங்களுடைய இந்த யூனிட்டில் தான் எங்களுடைய வாழ்க்கையும் பயணமும் தொடர்கிறது அப்படின்னு கிளைண்ட்ஸ் நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அடுத்தடுத்த வேலை இருந்ததுனால நான் ஒரு ரெண்டு நிமிஷம் நான் பேசிவிட்டு நான் உடனே நான் வந்துட்டேன். அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்க இந்த கிளைண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு பில் புக்கு அதெல்லாம் எழுதிட்டு டெலிவரி சமயத்தில் பிஃபோர் அவங்க பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க லோடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இது வந்து நம்ம பார்த்தோன்னா awards and rewards, government norms, as per government norms, terms and conditions this unit is working. So இந்த யூனிட்டில் இருக்க நடக்கிறது எல்லாமே வந்து கவர்மெண்ட்டோட நார்ம்ஸ் படி தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அதோட நம்ம இந்த ஃபோட்டோ காப்பீஸ் தான் நம்ம ஃப்ரேம் போட்டு பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த யூனிட்டை பற்றி இன்னும் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா திருநீர்மலையில் Dhanushya blue metals M sand P sand யூனிட்டுக்கு நீங்கள் போகும்போது நிச்சயமாக உங்களுடைய வீடு கட்டணுன்ற கனவும் உங்களுடைய கட்டுமானங்கள் நீங்கள் என்ன கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் நிச்சயமாக நீங்கள் you can choose this as your choice on Dhanushya blue metal and M sand P sand unit Thiruneermalai C E O mister Thiraviyaraj sir. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, சொல்ல வார்த்தைகளே இல்லை. இந்த மாதிரி ஒரு யூனிட்டில் இவ்வளோ ஒரு க்ளீனாக, இவ்வளோ ஒரு குவாலிட்டியாக, கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டுமே ஒரு ஃபோக்கஸ் பண்ணி இந்த யூனிட்டில் டே அண்ட் நைட்டாக work is going, day and night இரவும் பகலும் பார்க்காம சிஇஓ சார் மிஸ்டர் திரவியராஜ் சார் அவங்களுடைய தலைமையில் இந்த யூனிட் செயல்பட்டு வந்துட்டுருக்கா. அவங்களுடைய நாற்பது வருஷம் இரவு பகல் பாராத உழைப்பு இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ஒரு தரமான ஒரு மெட்டீரியல்ஸ் கிடைக்குதுன்னா நிச்சயமாக சாருக்கும் சாருடைய குடும்பத்தாருக்கும் சாரோட ஒர்க் பண்ணுற என்டையர் டீமுக்கும் இதுக்காக உழைத்த எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த மிஸ்டர் திரவேராஜ் சாருக்கு thanks சொல்லிக்கிறோம், நன்றி சொல்லிக்கிறோம். என்னாலுமே அவருக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்றத. Thank you so much friends.